ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். நிறைய பேர் பார்க்கும்போது இந்த வீக்கினுடைய எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ இந்த வீக்கோட ட்ரேடிங்ல எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்க எப்போ ட்ரேட் பண்ணணும் அப்படின்னும் போது செவ்வாய்க்கிழமையோட எக்ஸ்பைரியை நீங்க மாத்திக்கணும். அடுத்த வார செவ்வாய்க்கிழமை இந்த வாரத்தினுடைய கான்ட்ராக்டை நீங்க ட்ரேட் பண்ணக்கூடாது. அடுத்த வாரத்தினுடைய கான்ட்ராக்டை நீங்க ட்ரேட் பண்ணணும். அடுத்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரியை நீங்க செலக்ட் பண்ணணும். ஏன்னா ட்ரேடிங் எக்ஸ்பைரியில இருக்குன்னா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை, செவ்வாய்க்கிழமை எக்ஸ்பைரி நிஃப்டியோடது. அப்போ திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அடுத்த வாரத்தோட எக்ஸ்பைரி ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டைம் டிகே ஆகாது, ப்ரீமியம் டிகே ஆகாது, டெல்டா பிளாஸ்டும் நல்லா இருக்கும். அழகா ஸ்லோ அண்ட் ஸ்டடியாகவும் உங்களுக்கு மூவ் பண்ணும் ப்ரீமியம். ஓகே, இப்போ எப்படி மூவ் பண்றது, எப்படி இருக்கு அப்படின்ற விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இதை ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணாதீங்க, பக்காவா அப்ளை பண்ணி ஆகணும். ஏன்னா ட்ரேடிங்ல நீங்க கரியர் பண்ணணும்னா நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க, ட்ரேடிங்கை நீங்க சூஸ் பண்ணல, ட்ரேடிங் தான் உங்களை சூஸ் பண்ணிருக்கு அப்படின்னு நீங்க நம்புங்க. எல்லா விஷயங்களும் நல்லதாவே நடக்கும். இங்க பாத்தீங்கன்னா நிஃப்டி 50ஓட சார்ட் வச்சிருக்கேன், 3 மினிட்ஸோட சார்ட் வச்சிருக்கேன். மல்டிபிள் லேஅவுட் போயிடுவோம். மல்டிபிள் லேஅவுட்ல 6 சார்ட் இருக்கக்கூடிய மெத்தட்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்குவோம். ஓகே, இது 4. இப்போ நிஃப்டி 50ஓட இது இண்டெக்ஸ் சார்ட்ல இருந்து நான் ஆப்ஷன் செயினை நான் கட் பண்ண போறேன். இந்த வாரத்தினுடைய கான்ட்ராக்ட் இந்த பக்கம் கால் சைடு, அந்த பக்கத்துல இருக்கிறது புட் சைடுக்கான ஆப்ஷன். இது 23 செப்டம்பர்னுடைய எக்ஸ்பைரி. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் 23 எக்ஸ்பைரி. ஓகே, இந்த ரெண்டு சார்ட்டும் நான் செலக்ட் பண்ணிருக்கேன். 113 ரூபா போயிட்டு இருக்கு காலோட பிரீமியம். இங்க பாத்தீங்கன்னா 113 ரூபா போயிட்டு இருக்கு. அதே புட்டோட பிரீமியம் பார்க்கும்போது உங்களுக்கு 52 ரூபா பேஸ் லெவல்ல இருக்கு. இப்போ நான் கான்ட்ராக்ட் என்ன போறோம், இன்னும் ரெண்டு இருக்கக்கூடிய இந்த சார்ட்ல, இந்த ரெண்டு சார்ட்லயும் நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா இந்த இடத்துல ஸ்ட்ரைக் பிரைஸ் சேஞ்ச் பண்ண போறோம். அடுத்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரி இந்த இடத்துல போக போறேன். திரும்ப ஆப்ஷன் செயின்குள்ள போக போறேன். Okay, option chain. இப்போ 13 இங்க பாருங்க, 13 செப்டம்பரை நான் செலக்ட் பண்ண போறேன். 23 செப்டம்பர் முதல்ல செலக்ட் பண்ணிட்டேன்னா இப்போ 13 செப்டம்பரை செலக்ட் பண்ண போறேன். 13 செப்டம்பர்ல பார்க்கும்போது இப்போ 212 ரூபா போயிட்டு இருக்கு ஏடிஎம் பிரைஸ். நான் இங்க லேஅவுட்டை செலக்ட் பண்ணிட்டு கிளிக் கொடுத்துக்கிறேன். லாஸ்டா இருக்கக்கூடிய லேஅவுட்ல 105 ஸ்ட்ரைக் பிரைஸ் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வித்தியாசம் புரியுதுங்களா சார்? நீங்க கம்மியான அமௌண்ட்ல பை பண்றதுக்காக இந்த வாரத்தோட எக்ஸ்பைரியை செலக்ட் பண்ணுவீங்க. 4000 ரூபாய் 5000 ரூபாய் இருக்கும் லாட் சைஸ். நீங்க அதில் எடுத்து ப்ராஃபிட்டபிளா இருந்தலாம். சார் அதெல்லாம் முடியாது சார், ரொம்ப கஷ்டம். ஒரு நாள் ப்ராஃபிட்டபிளா இருப்பீங்க, ஒரு வாரம் ப்ராஃபிட்டபிளா இருப்பீங்க, அடுத்த வாரம் மொத்த கேபிட்டல் வைப் அவுட் ஆயிடும். ஓகே, நல்லா புரிஞ்சுங்க கான்செப்ட் என்ன பொறுத்த வரையும். ஓகே, இந்த 2 வாரம் இது 23 உடைய 23 எக்ஸ்பைரி. ஓகே, இது ரெண்டுமே 23 உடைய எக்ஸ்பைரி. இது பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த எக்ஸ்பைரி பார்க்கும்போது 13 செப்டம்பர் எக்ஸ்பைரி, இது 30. ஓகே, இது 30 உடைய எக்ஸ்பைரி, அடுத்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரி. இப்போ வித்தியாசம் என்ன இருக்கு? வித்தியாசம் என்ன இருக்கு சார்? இது பாருங்க எவ்வளோ ப்ரீமியம் டிகே பண்ணியிருக்கான். இப்போ நான் லோட் பண்றேன். இங்க பாருங்க டிகே எப்படி நடந்திருக்கு பாருங்க, டைம் டிகே. நீங்க 4000 ரூபாய் 5000 ரூபாய் கொடுத்து பை பண்ணுவீங்க. அதுக்கான டைம் டிகே பார்க்கும்போது ஹெவியா இருக்கும். இப்போ காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆப்ஷன் சார்ட்டை ரீவன் பண்ணிக்கிறேன்.
36 ரூபாயில இருந்த பிரீமியம், புட் சைடுக்கான பிரீமியம் 36 ரூபாய் அந்த புட் சைடுக்கான பிரீமியம் எவ்வளவு போயிருக்கு? 88 ரூபா போயிருக்கு. ஓகே, டேட் பார்க்கும்போது 18 செப்டம்பர். ஓகே, 18 செப்டம்பர் 9:15 கேண்டல். இது ஃபர்ஸ்ட் கேண்டல் 9:15 கேண்டல். ஓகே, ஆனா இந்த பிரீமியம் டிகே நடந்திருக்குது. கால் சைடு கொடுத்து பாருங்க, இங்கிருந்து விழுந்திருக்கு. 180 ரூபாயில இருந்து விழுந்திருக்கு. எது வரை விழுந்திருக்கு? 82 ரூபா. 100 ரூபாய் மெல்ட் பண்ணிருக்கான் சார். 100 ருபீஸ் மெல்ட் பண்ணிருக்கு. புரியுதுங்களா? 100 ருபீஸ் பிரீமியம் மெல்ட் பண்றான். வேகமா மெல்ட் ஆகக்கூடிய பிரீமியம் இந்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரி. ஆனா அடுத்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரி நம்ம பார்த்துருவோம். 13 செப்டம்பருடைய எக்ஸ்பைரி இங்க பாருங்க, மெல்டிங் கான்செப்ட் கம்மியா இருக்கு. அதுவே மூவிங் கான்செப்ட் பொறுத்தவரையும் இங்க பாருங்க, எவ்வளவு மூவ் பண்ணிருக்கான்? 915 கேண்டல் அதே 81 ரூபாய். இங்க எவ்வளவு இருந்திருக்கு? புட்டுக்கான பிரீமியம் 38 ரூபா இருந்திருக்கு. இது 80 ரூபா இருந்திருக்கு. அது மூவ் பண்ணிருக்க விதம் பார்க்கும்போது 149 ரூபாய். Sir, premium double, premium double, capital double இந்த இடத்துல. அப்போ நீங்க அடுத்த வாரம் எக்ஸ்பைரியில பண்ணும்போது உங்களுக்கு பிரீமியம் டிகே கம்மி ஆகுது. இந்த வாரம் எக்ஸ்பைரியில பண்ணும்போது மூமெண்டமும் கம்மியா இருக்கு, உங்களுக்கு பிரீமியம் டிகேவும் அதிகமா இருக்கு. ஏன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்? கீழே விழுந்துருமா, எஸ்எல் அடிச்சிருமா, ஸ்டாப் லாஸ் அடிச்சிருமா அப்படின்ற குழப்பமே வேண்டாம். எக்ஸ்பைரி பக்கத்துல 2 நாளைக்கு முன்னாடி எக்ஸ்பைரி இருக்குன்னா தயவு செஞ்சு அடுத்த வாரத்தினுடைய இந்த மாதிரி 13 செப்டம்பர்னுடைய அடுத்த வாரத்தினுடைய எக்ஸ்பைரி எடுத்துக்குங்க. வித்தியாசத்தை பாருங்க. இந்த மாதிரி 4 லேஅவுட் வச்சுங்க, வித்தியாசத்தை பாருங்க. இதுல பிரீமியம் மூமெண்டம் இருக்கா, இல்ல இதுல பிரீமியம் மூமெண்டம் இருக்கா, இல்ல அடுத்த வாரத்தினுடைய மூமெண்டம் இருக்கா, இல்ல அடுத்த வாரத்தினுடைய புக்கினுடைய மூமெண்டம் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும் சார். எடுத்த உடனே buy sell buy sell buy sell அதெல்லாம் முடியாது. எல்லா கான்செப்டும் கரெக்டான விதங்கள் வந்தப்பனால தான் நீங்க பை அண்ட் செல்லே பண்றீங்க. அப்ப எதுக்காக பயப்படணும்? வித்தியாசங்கள், ரிஸ்க் எடுக்கவே வேண்டாம். எப்படியும் ஆப்ஷன் ட்ரேடிங் ரிஸ்க் தான், ஆனா ரிஸ்க் எடுக்காத ஆப்ஷன் ட்ரேடிங் இது. ஓகே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ட்ரை பண்ணுங்க. பெஸ்டா இருக்கும், லாசஸ் கம்மியா இருக்கும். ஸ்லோவா ஸ்டடியா மூவ் பண்ணாலும் நல்லா ஹோல்டு பண்ணி கொண்டு போகலாம். ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டு கொண்டு போகலாம். வாழ்க்கை வேற விதமா மாறும். Thank you so much.